அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் இனிய காலை வணக்கம். இன்று திருப்பாவை பாடல் அமுதத்தில் இருபத்தி எட்டாவது பாசுரத்திற்கு விளக்கம் காண வந்திருக்கிறோம். இப்படி ஒரு சூழ்நிலை நினைத்து பாருங்கள். கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் ஒன்றுக்கு ஒருவருக்கு ஒருவர் உறவு முறை கூட இருந்திருக்க இருந்தாலும் இருந்திருக்கலாம். ஒரு ஒருவரை ஒருவர் வாடா போடா என்று பேசக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல ஒரு உறவை பெற்றவர்கள். இதில் ஒருவன் சிறிது காலம் கழித்து அவர் வந்து வெளி மாவட்டத்திற்கு சென்று அங்கேயே படித்து பெரியவராகிவிடுகிறார். நல்ல பட்டம் பெற்று ஒரு பதவியில் அமர்கிறார். இன்னொரு நண்பரோ கிராமத்திலேயே இருக்கிறார். அவருக்கு இவர் என்ன பதவியில் இருக்கிறார் என்பது கூட தெரியாது. ஆனால் ஒரு சமயம் அவரை போய் பார்த்து பார்க்க வேண்டும் என்ற சூழ்நிலை எழுகிறது. எனவே கிராமத்தில் உள்ளவர் அந்த இன்னொரு நண்பரை பார்க்க அவர் அலுவலகத்திற்கு வருகிறார். அவர் அலுவலகத்துக்கு வந்த உடனேயே அவர் அந்த அங்கே இருக்கும் வாயில் காப்பான்னு அவர்கிட்ட கேட்கிறார், நீங்கள் யாரை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் அவர் பேரை சொல்கிறார். பேரை எப்படி சொல்கிறாருன்னா, அவர் பேரை கலக்கியில் அவர் எப்படி செல்லமாக கூப்பிடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு பேரை சொல்கிறாரு. உடனே அவர் வாயில் காப்பான் வந்து சரி ஒரு ஒரு வகையாக புரிஞ்சுக்கிட்டு அவரை சொல்லுகிறீங்களா, என்ன பதவியில் இருக்காருன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. பதவியை பற்றிய விவரமே இவருக்கு தான் தெரியாதே, என்ன சொல்ல முடியும்? எனவே அவர் திரு திருவென்று முழிக்கிறார். அதன் பிறகு அவருடைய பூர்வ ஊர், அவருடைய நே நேட்டிவ் பிளேஸ், அவருடைய இதை பற்றியெல்லாம் சொல்லி ஒரு ஒரு வகையாக தன்னை அறிமுகப்படுத்த பிறகு அந்த வாயில் காப்பான் அவரை பற்றி தெரிந்து அவரை கூட்டிக் கொண்டு போய் அந்த அலுவலர் அறைக்கு எடுத்து சென்று விடுகிறார். அந்த அறைக்குள் போன உடனேயே பிரமித்து போகிறார் இந்த நண்பர். ஏசி ரூம், நல்ல சேர், ஸ்வீலிங் சேர், முன்னால் வந்து நல்ல பளபளப்பான மேஜை, இந்த பக்கம் அவருக்காக சேவகம் செய்ய காத்திருக்கும் ஏகப்பட்ட ஊழியர்கள். இதை பார்த்தவுடன் மிரண்டு போய்விட்டார். உடனே அவர் என்ன எப்படி பேசுவது என்று கூட அவருக்கு வந்து தோன்றவில்லை அந்த நேரத்திலே. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ஆண்டாளுக்கும் இத்தனை பாசுரங்கள் பாடிய பிறகு நிலைமை ஏற்பட்டு விட்டது. என்னடா நாம் இப்படி உரிமையாக வந்து கண்ணனிடம் இத்தனை இதை கொடு அதை கொடு, இப்படி வா, அங்கே எங்கே வா, எங்களுடன் வா என்று கூப்பிடுகிறோமே, நமக்கு உண்மையிலேயே அதெல்லாம் கூப்பிடுவதற்கு தகுதி இருக்கிறதா என்று நினைத்தாலோ என்னவோ இந்த பாடலை பாடுகிறார். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து ஒன்றென்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம்.
குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உன்றன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்றன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார். பசுக்களை மேய்வதற்காக காட்டுக்கு அழைத்துச் சென்று பசுக்களை மேய விட்டு அங்கேயே மற்றவருடன் கூடி உண்ணும் ஆயர் குலத்தில் பிறந்த அறியாத சிறுமிகள் நாங்கள். திருமாலின் அவதாரமான உன்னை நாங்கள் பெற்றது எங்களுடைய பூர்வ புண்ணியம்தான். நாங்கள் உன்னிடம் கேட்ட கைவளையும் தோள்வளையும் தோடும் எல்லாம் எங்களுக்கு பெரிதல்ல. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் நீ என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் என்கிறாள். ஆண்டாள் திருப்பாவையின் அடுத்தடுத்த மூன்று பாசுரங்களில் கோவிந்த நாமத்தை பற்றி கூறுகிறார். கோவிந்தன் என்றால் பசுக்களை காப்பவன் என்று பொருள். இங்கே பசுக்கள் என்று குறிப்பிடப்படுவது ஜீவாத்மாக்களாகிய நம்மைத்தான். ஆக பசுக்களாகிய நம்மையெல்லாம் கடை தேற்றுவதற்காகவே பகவான் krishna ஆக அவதரித்தான். அப்படி ஆயர்குலத்தில் பிறந்த எங்களை காப்பாற்றுவதற்காக வைகுந்தத்தில் இருந்து இறங்கி எங்கள் கோகுலத்தில் எங்கள் மத்தியில் ஆடியும் பாடியும் திரிந்த உன்னை அறியாத சிறுவன் என்று நினைத்த நாங்கள் உன்னை ஒருமையில் அழைத்தும் நீ எங்களிடம் துவேஷம் கொள்ளாமல் எங்களிடம் அன்பு கொண்டு நாங்கள் கேட்டதையெல்லாம் அருள் செய்தாய். இப்படியான பிரேமையை எங்களிடம் வைத்திருக்கும் உன்னை நாங்கள் இந்த கோகுலத்தில் பெறுவதற்கு புண்ணியம்தானே செய்திருக்க வேண்டும் என்று நெகிழ்கிறாள். ஆண்டாள் தன்னை கோகுலத்து ஆயர்குல பெண்ணாக பாவித்துக் கொண்டதால் கோகுலத்தை பெருமைப்படுத்தி கூறுகிறாள். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் என்றால் எங்களிடம் பெரிதாக ஆச்சாரிய சம்பத்தோ சத்சங்க பிராப்தியோ இல்லை. அதாவது பெரிய பெரிய பாகவதர்களோ இல்லை பெரிய வித விதமான ஒரு அனுஷ்டானங்களோ எங்களிடம் இல்லை. நாங்கள் கறவைகள் பசுக்கள் பின்னாலே சென்று மாடு மேய்ப்பவர்கள். காட்டில் போய் சேர்ந்து உட்கார்ந்து உண்போம். பிறகு மாலையில் வீட்டுக்கு பசுக்களை ஓட்டி வருவோம். இப்படியே பொழுதை போக்கினோம். எங்களுக்கு புண்ணியம் இது பா பாபம் இது என்று கூட தெரியாத அறியாத பிள்ளைகளாகும். சரி, நீங்கள் தான் இப்படி உங்களுடைய முன்னோர்கள் பூர்வர்கள் நல்ல காரியங்கள் ஏதாவது செய்திருக்கிறார்களா என்று கண்ணன் கேட்டான் போலும். அப்படி எங்கள் குலத்திலேயே வழக்கமில்லை. எங்கள் குலம் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம். இப்படியாக புண்ணியமோ பாவமோ எதுவுமே இல்லை எங்களிடம் என்கிறார்கள் இந்த ஆயர்குல பெண்கள். கண்ணா, நீ எங்களிடம் குறை என்று பார்க்க ஆரம்பி ஆரம்பித்தாயானால் அது அளவில அடங்காமல் இன்னமும் வளர்ந்து கொண்டே இருக்கும். இப்படி நீ எங்களை எங்கள் தகுதியை பார்த்து நீ ஏற்றுக்கொள்ள நினைக்காதே. நீ எங்களோடு ஒருவனாக வந்து பிறந்த உனக்கு ஏது குறை? குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, எங்கள் அறியாமை பாதாளம் வரை ஆழமுள்ள பள்ளம் என்றால் நீ அதையும் நிறைக்கக்கூடிய மலையளவு கருணை கொண்ட பரம பர்வதமாக வன்றோ இருக்கிறாய். அதோடு நாங்கள் எதையாவது வைத்திருந்து அதை விட்டுவிட்டு உன்னிடம் வந்தோம்.
நாங்கள் ஒரு தியாகத்தை செய்தோம், பதிலுக்கு நீ பரிசு கொடுத்தாய் என்று உன் கருணையிலே குறை காண்பதற்கு இடமில்லை. எல்லாமே உன்னுடையது, எங்களிடம் எதுவும் இல்லை. அதனால் உனக்கு அந்த குறையும் வரப்போவதில்லை. உன் கருணைக்கும் எங்கள் அறியாமைக்கும் நேராகிவிட்டது என்கிறார்கள். அதோடு உனக்கு வேறொரு நிர்பந்தமும் உண்டு. அது எங்களோடு உனக்கு உண்டான சம்பந்தம். உன்றன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. இனி இந்த உறவை அடி அறுத்து கொள்ளவே முடியாது. எங்களை இந்த ஜகத்தில் வந்து பிறக்க பண்ணியவனே நீதானே. நீ காரணம், நாங்கள் காரியம். இது ஆத்ம சம்பந்தம். உன்னை எங்களுக்கு நடுவே பிறக்க பெற்ற புண்ணியம் தவிர வேறு எதுவும் இல்லை என்பது நன்றாக தெரிகிறது. ஆனால் பாவங்கள் இமைக்கிற பொழுதில் எண்ண முடியாத அளவுக்கு பாவத்தை சொல் சேர்த்து கொள்கிற ஜீவன் தானே மனிதன். அப்படி ஏற்படுகிற பாவத்துக்கு அபராத சபமான சொல்கிறார்கள். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனமும் சீறி அருளாதே கோவிந்தா என்று குறிப்பிட்டது வரைக்கும் நிறைய பாவங்களை செய்திருக்கிறோம். மகத்தோ மகியான உன்னை, பெரியவற்றுக்கும் பெரியவனான உன்னை எளிமையான கோவிந்தா என்று சிறு பேர் கொண்டு அழைத்திருக்கிறோம். அழைத்தனவும் என்போது இம்மாதிரி பலவாறும் குறைவுள்ள மனிதர்களோடு சமப்படுத்தி சிறு பேர் சொல்லி அழைத்திருக்கிறோம். இது அறியாமையால், பால்ய வயதினாலும் அன்பினால் ஏற்படுகின்ற சுவாதீனத்தாலும் ஏற்பட்ட பிழைகள். இவற்றை கண்டு கோபம் கொள்ளாமல் மன்னித்து விடு என்று கேட்கிறார்கள். அடுத்து எங்கள் குறை பார்த்து குறைகளை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள் இறைவா, நீ தாராய் பாராய் பறை என்கிறார்கள். இறைவா என்ற பதத்தில் இவர்களது நைச்சிய பாவம் வெளிப்படுகிறது. இதுவரை மாலே மணிவண்ணா கோவிந்தா என்றெல்லாம் பல பெயர்கள் சொன்னவர்கள் இப்பொழுது இறைவா என்று அவன் இறைமையை முழுதா உணர்ந்து சொல்கிறார்கள். நீ பெரியவன், நாங்கள் சிறியவர்கள். நீ காரியாமிய காரியமாயிருக்க நாங்கள் காரணமாயிருப்பவர்கள். நாங்கள் சரீரமாயிருக்க நீ சரீரியாயிருக்கிறாய். நீ இன்றி நாங்கள் இல்லை. உன் உடலில் நாங்கள் ஒரு சிறு பகுதியைப் போல. பாவங்களை தன் கை செய்தது தன் கால் செய்தது என்று ஒருவன் சொல்லுவானோ? நீ உடைமைக்காரன் சுவாமி, நாங்கள் உன் உடைமை சொத்து. உடைமை இழக்கை உடையவன் இழன்றோ அன்றி அந்த உடைமை கிழவன் அன்றே என்றபடி நீ எங்களை இழந்தால் அது உனக்குத்தான் இழப்பே தவிர உன் சொத்தான எங்களுக்கு இழப்பில்லை. ஆதலால் குற்றம் குறைகளை மன்னித்து பொருட்படுத்தாது நாங்கள் விரும்புவதை அளித்து எங்களை ஏற்றுக்கொள் என்று கேட்டிருக்கிறார்கள். பசுக்களை மேய்த்து காடு சென்று அங்கு ஒன்று கூடி உண்டு உடல் வளர்ப்பவர்களும் ஞானமில்லாத சொற்ப அறிவு படைத்தவருமான நாங்கள் எங்கள் ஆயிர குலத்தவர்கள் குலத்தனாக உன்னை பெற்றடைய பெரும் புண்ணியத்தை செய்திருக்கிறோம். யாதொரு குறையும் இல்லாத கோவிந்தன் என்று பேரணியும் கொண்ட கண்ணபிரானே, உன்னுடன் நாங்கள் கொண்டுள்ள உறவை யாராலும் எக்காலத்திலும் பிரிக்க முடியாது. அற்ப அறிவுடைய சூதுவாது தெரி தெரியாத சிறுமியரான நாங்கள் உன்னிடம் கொண்டுள்ள மிகுந்த அன்பினால் உன்னை நாராயணன், மாதவ மாயன், மாதவன் என்ற பெயர்களிட்டு ஒருமையில் அழைமி அழைத்தமைக்கும் கோவித்து கொள்ளாமல் நாங்கள் வேண்டி வந்த பொருட்களை தந்தருள்வாயாக.
பரமனை பற்ற அடியவருக்கு வேண்டியது பேரன்பு மட்டுமே. பக்தியும் ஞானமும் வழிபாட்டு முறையை பேணும் சம்பிரதாயமும் கூட அவ்வளவு முக்கியமில்லை என்பதை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் அருமையாக உணர்த்தியுள்ளாள். கண்ணன் ஒருவனே உலக ரட்சகன், சரணாகதிக்கு வேண்டியதையும் அவன் அருளாலேயே அருள முடியும் போன்றவன் போன்றவை விளங்காவிட்டாலும் அவன் திருவடியிலே காப்பு என்று நம்பிக்கையுடன் வந்த இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவா என்று பரமபக்தி கொண்ட பேதைகளாக தங்கள் குண நலன்களை இந்த குறி இந்த பாடலில் குறிப்பில் உணர்த்துகின்றனர். இந்த பாசுரத்திலே கோபியர் மூன்று முறை பேரன்பில் கண்ணனை விളിக்கின்றார். அதாவது உண்டண்டன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் உன்றன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனும் சீரியறலாதே. உன்றன்னோடு உறவு பரம்பொருளுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள உறவு. குறையொன்றும் இல்லாத கோவிந்தா பெருமாளின் குணபூர்த்தியை உணர்த்துகிறது. இப்பாசுரத்தில் துவயத்தின் முற்பகுதியான உபாய சொரூபம் வெளிப்பட்டுள்ளது. அதாவது அடியார்கள் பரமனைச் சேர தாங்கள் செய்யவிருப்பதை பெருமாளிடம் தெரிவிப்பதை குறிக்கிறது. நீ தாராய் பறையேலோர் எம்பவாய் என்பது மோட்ச சித்தியை பெற்று பகவத் கைங்கரியம் செய்ய விழைவதை உள்ளர்த்தமாக கொண்டுள்ளது என்றபடி இந்த பாசுரத்தின் விளக்கத்தை இத்துடன் முடிக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு பாசுரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.